கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் வாரந்தோறும் நமது அறக்கட்டளை மூலமாக பல்வேறு உயிரிரக்க செயல்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த வாரமும் அனைத்து உயிரிரக்க செயல்களும் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க செயல்களுக்கு உதவிய அனைத்து கருணையுள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது அறக்கட்டளை மூலமாக வாயில்லா ஜீவராசிகள், பறவைகள், மனிதர்கள் என்று உயிர்கள் பேதமின்றி அனைத்து உயிர்களுக்கும் உயிரிரக்க செயல்கள் செய்து வருகின்றோம். வாயில்லா ஜீவராசிகளான ஸ்ட்ரீட் டாக்ஸிற்கு நமது அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் வரை மதிப்பிலான பிஸ்கெட்டுகள் போடுகின்றோம். நமது அறக்கட்டளை மூலமாக ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த நிகழ்வு நடக்கின்றன. இதன் மூலம் திருவொற்றியூர் சுற்றியுள்ள பகுதிகள், புழல் பகுதி, எண்ணூர் துறைமுகம், அத்திப்பட்டு புக புறநகர், தாளங்குப்பம், சடையங்குப்பம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு பிஸ்கெட்டுகளும் அந்த டாக்ஸிற்கு ஏற்படும் புண்கள், காயங்கள், நோயிற்கு மாத்திரைகளும் வைக்கின்றோம். கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டர் வரை சென்று இந்த உயிரிரக்க செயல்களை நமது அறக்கட்டளை அன்பர்கள் செய்கின்றார்கள். பிஸ்கெட்டுகள் போடுவதால் டாக்ஸ் மட்டுமின்றி காகங்கள், எலிகள், எறும்புகள், அணில்கள் என்று பல்வேறு உயிர்கள் அதன் மூலம் பயனடைகின்றன. அது மட்டுமல்லாமல் மேற்கூறிய பகுதிகளில் அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு தாகம் தணிக்கும் நீர்த்தொட்டிகள் ஆங்காங்கே வைத்து பராமரிக்கின்றோம். மேலும் சாலையோரம் பொது இடங்களில் இறந்து கிடக்கும் எந்த ஜீவராசிகளையும் நமது அறக்கட்டளை அன்பர்கள் எடுத்து அடக்கம் செய்கின்றனர். அறக்கட்டளை தொடங்குவதற்கு முன்பு பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள் அமைத்துதான் இந்த உயிரிரக்க செயல்கள் ஆரம்பிக்கப்பட்டது. இன்று திருவொற்றியூர் சுற்றியுள்ள பூங்காக்கள், சாலையோரங்கள், பொது இடங்கள் என்று பல இடங்களில் நமது அறக்கட்டளை மூலமாக பறவைகளுக்கான விதைமணி கூடுகளும் தாகம் தணிக்கும் நீர்க்கிண்ணங்களும் வைத்து பராமரிக்கப்படுகின்றன. திருவொற்றியூர் அருகிலே ஒரு பூங்காவில் இருபத்தைந்து மணி கூண்டுகள் விதைமணி கூடுகள் வைத்து வாரந்தோறும் நமது அறக்கட்டளை அன்பர்கள் பராமரிக்கின்றனர். திருவொற்றியூரில் ஒரு பூங்காவில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து விதைமணி கூடுகள், நீர்க்கிண்ணங்கள் வைத்து வாரந்தோறும் நமது அறக்கட்டளை அன்பர்கள் பராமரிக்கின்றனர். இதுபோன்று அறக்கட்டளை மூலமாக விதைமணி கூடுகள், நீர்க்கிண்ணங்கள் பராமரிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த உயிரிரக்க சாதனங்களை பராமரிக்க விரும்பும் அன்பர்களுக்கும் இவற்றை இலவசமாக வழங்குகின்றோம். அவர்களும் அதை சிறப்பாக பராமரித்து வருகின்றனர். பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், நீர்க்கிண்ணங்கள் மட்டுமின்றி சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகளும் நமது அறக்கட்டளை மூலமாக திருவொற்றியூர் சுற்றியுள்ள பல பகுதிகளில் வைத்துள்ளோம். அவற்றை அன்பர்களுக்கும் இலவசமாக வழங்கியுள்ளோம். மாதந்தோறும் பூச தினத்தில் வடலூரில் இந்த உயிரிரக்க சாதனங்களை அங்கு வரும் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்குகின்றோம். அன்பர்கள் அழைக்கும் இடங்களுக்கு சென்றும் இந்த உயிரிரக்க சாதனங்களை இலவசமாக வழங்கி அதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றோம்.
இது போன்ற உயிரிரக்க சாதனங்களை வைத்து பராமரிக்க விரும்பும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். மனிதர்களுக்கு நமது அறக்கட்டளை மூலமாக செய்யும் முக்கியமான உயிரிரக்க செயல்களில் ஒன்று மூலிகை கஞ்சி வழங்குதலாகும். நாம் நமது அறக்கட்டளை மூலமாக ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, விம்கோ நகர், கொருக்குப்பேட்டை, வடிவுடையம்மன் கோயில் ஆகிய பகுதிகளில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூலிகை கஞ்சி வழங்குகின்றோம். இதன் மூலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் வாரந்தோறும் பயனடைகின்றனர். இதுபோன்று நாம் மூலிகை கஞ்சி வழங்குவதை பார்த்து சில மக்கள் ஓமந்தூரார் மருத்துவமனையிலும் இது போன்று மூலிகை கஞ்சி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் இந்த வாரம் ஓமந்தூரார் மருத்துவமனையிலும் நமது அன்பர்கள் மூலிகை கஞ்சி வழங்கினர். அனைத்து தரப்பட்ட மக்களும் நமது அறக்கட்டளை மூலமாக வழங்கப்படும் மூலிகை கஞ்சியால் பயனடைகின்றனர். குறிப்பாக உணவுக்கே வழி இல்லாதவர்கள், கஞ்சி மட்டுமே உண்ணக்கூடிய நோய்வாய்ப்பட்டவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், தினக்கூலி வேலைக்கு செல்லும் பெண்கள், அவசரமாக வேலைக்கு செல்லும் ஆண்கள், முதியவர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்கள் பெரும் பயனடைகின்றனர். நமது அறக்கட்டளை மூலமாக பல்வேறு மூலிகைகளுடனும் உயிர்கள் மீது அன்புடனும் இந்த மூலிகை கஞ்சியை செய்வதால் இதை அருந்தும் மக்களின் நோய்கள் குணமாவதையும் நமது அறக்கட்டளையிடம் பல பயனாளிகள் கூறியுள்ளனர். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களும் வாரந்தோறும் நடக்கும் இந்த உயிரிரக்க நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குகின்றோம். வாரந்தோறும் சடையங்குப்பம், தாளங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதி வாழ் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குகின்றோம். அன்பர்கள் குடும்ப நிகழ்வில் உணவுகள் மீதமானாலும் நமது அறக்கட்டளை மூலமாக அந்த உணவுகளை எடுத்து வந்து ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி வருகின்றோம். நாம் உணவு வழங்கும் மக்கள் அன்றாடம் உணவிற்கே மிகவும் கடினப்படும் மக்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு அன்பர்கள் மூலமாக கிடைக்கும் பயனடையும் வகையில் உள்ள மளிகை பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை இது போன்ற மக்களுக்கு வழங்குகின்றோம். மேலும் இந்த மக்களுக்கு இது போன்று பொருளாகவோ உணவாகவோ பிற வகையிலோ கொடுக்க விரும்பும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். நமது அறக்கட்டளை மூலமாக தினமும் ஆயிரத்தி ஐநூறு புறாக்களுக்கு மேல் தானியங்கள் போடுகின்றோம். இதற்கு அரிசி, கம்பு உள்ளிட்ட தானியங்கள் அதிக அளவில் தேவைப்படுகின்றன. இந்த புறாக்களுக்கு தானியங்கள் வழங்கும் இந்த உயிரிரக்க நிகழ்வு தொடர்ந்து நடைபெறுவதற்கு அன்பர்கள் தங்களால் இயன்ற அரிசி, தானியங்கள் உள்ளிட்ட தானியங்களை கொடுத்தும் பணமாக கொடுத்தும் இந்த உயிரிரக்க செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு உதவலாம். வாரந்தோறும் நடக்கும் இந்த அனைத்து உயிரிரக்க செயல்களும் தொடர்ந்து நடைபெறுவதற்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவரும் உடல் உழைப்பாகவோ பொருளாகவோ பணமாகவோ கொடுத்து தொடர்ந்து உதவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பத்திசை பத்தர்க்கு தித்திக்கும் பாதம். பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பத்திசை பத்தர்க்கு தித்திக்கும் பாதம். நாடிய மாதவர் நேடிய பாதம், நாடிய மாதவர் நேடிய பாதம், நாதாந்த நாட்டுக்கு நாயக பாதம், நாயக பாதம்.
ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம், தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம். தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம், தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம். வாரா வரவாகி வந்த பொற்பாதம், வாரா வரவாகி வந்த பொற்பாதம், பஞ்சமனத்தில் வசியாத பாதம், வசியாத பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். ஆராமுதாகி அன்னிக்கும் பாதம், அன்பர் உளத்தே அமர்ந்தருள் பாதம். ஆராமுதாகி அன்னிக்கும் பாதம், அன்பர் உளத்தே அமர்ந்தருள் பாதம். நாராயணன் விழி நன்னிய பாதம், நாராயணன் விழி நன்னிய பாதம், நான் புலை பாடல் நயந்த பொற்பாதம், நயந்த பொற்பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம் நல்லவர் எல்லாம் நயக்கின்ற பாதம் நாத முடிவில் நடிக்கின்ற பாதம் நல்லவர் எல்லாம் நயக்கின்ற பாதம் நாத முடிவில் நடிக்கின்ற பாதம் வல்லவர் சொல்லெல்லாம் வல்லப்பர் பாதம் வல்லவர் சொல்லெல்லாம் வல்லப்பர் பாதம் மந்திர யந்திர தந்திர பாதம் தந்திர பாதம் ஆடிய பாதம் மன்றாடிய பாதம் ஆடிய பாதம் நின்றாடிய பாதம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.